கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலிருந்து ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அநேகருக்கு வாழ்த்துதலை சொல்லி கொண்டு வருகிற காரியத்தை ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபோனாலையும் திரிபோசாலையும் வாழ்த்துங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த திரிபோனாலும் திரிபோசாலும் இரட்டையர், அதாவது ஆங்கிலத்தில் ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தேவ பிள்ளைகளே, இவர்களுக்கு வாழ்த்துதலை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்படுகிற, கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு காரியங்களாக நாம் பார்க்க போகிறோம். எதற்காக இவங்க தாயார் திரிபோனாள் திரிபோசாள் என்று சொல்லி இரட்டையருக்கு, அதாவது இந்த ரெண்டுத்திற்கும் ஒரே விளக்கம்தான், பளபளப்பு அல்லது பிரகாசம் என்று பொருளாக இருக்கிறது. ஒரே அர்த்தமுடைய பெயரை தன் தாயார் தன்னுடைய இரட்டையர் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் எதற்காக வைத்தார்கள் என்று சொல்லி தியானித்து பிற்பாடு ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைங்க கூர்ந்து கவனிங்க. என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். திரிபோனாள் திரிபோசாள் இவர்கள் இரட்டையர்கள், பெண்கள் தான். இவங்க தாய் பெயர் புல்தாள். இவர்கள் ஒரு யூத ஸ்திரீ. தேவ பிள்ளைகளே, இவர்களுக்கு எப்படி இந்த பெயர் வந்தது என்று சொன்னால், கிரேக்க இளவரசியின் பெயர் திரிபோனாள். தேவ பிள்ளைகளே, லத்தீன் பதத்தில் திரிபோசாள். இது இரண்டுத்திற்கும் ஒரே அர்த்தம்தான், பளபளப்பு, பிரகாசம். இந்த கிரேக்க இளவரசி உடை உடுத்துவதில் ஆபாசம் இல்லாமல் நீட்டாக, அதாவது தன் சரீரத்தை முழுவதும் மறைத்து கொள்ளுகிற அளவுக்கு மற்றவங்க இச்சிக்கத்தக்கது போல உடை உடுத்தாமல் பார்ப்பதற்கு எல்லாராலும் பாராட்டுகிற விதத்தில் அவ்வளோ நீட்டாக இந்த இளவரசியாய் காணப்பட்டாலும் இந்த கிரேக்க இளவரசி இப்பாகவே தான் இவர்களுடைய தாயார் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும், அதாவது இரட்டையராக பிறந்த இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கும் திரிபோனாள் திரிபோசாள் என்று சொல்லி இவங்க தாயார் பெயர் வைத்தாங்க. இவர்களுக்கு பெயர் எப்படி வந்தது என்று தியானித்தோம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 36லேருந்து 41 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, தபித்தாளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தபித்தாள் அதாவது தையல் கலையை கற்று வைத்து கொண்டு தன்னிடத்தில் வருகிற ஏழை எளியோர்களுக்கு, விதவைகளுக்கு இலவசமாக வஸ்திரங்களை தைத்து கொடுத்தவர்களாக காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, அவர்கள் வஸ்திரம் அதாவது தையல் கலையும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. வருவர்களுக்கு ஆபாசமாய் உடை தைத்து தருகிற அதை மாத்திரம் சொல்லி தரவே மாட்டாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த தபித்தாள் இடத்துல தான் அதாவது தையல் கலையை இந்த இரண்டு சகோதரிகளும் போய் நம்மனா கற்றுக்கொண்டவர்களாக காணப்பட்டாங்க. தபித்தாள் கவர்ச்சியான உடை தைக்க இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. ஆகவே தான் இவங்க அம்மா இவர்களுக்கு ஒரே அர்த்தமுள்ள பெயர் இருக்க வேண்டும் என்று சொல்லி திரிபோனாள் திரிபோசாள் என்று சொல்லி பெயர் வைத்ததை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபோனாலையும் திரிபோசாலையும் வாழ்த்துங்கள் என்று பவுல் சொல்லுகிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற என்று சொல்லுகிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், பவுலுக்கு சிறந்த முறையில் உடை தயாரித்து கொடுத்தவர்களாக இந்த திரிபோனாலும் திரிபோசாலும் காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, ஒரு ஊழியக்காரன், கர்த்தருடைய பிள்ளைகள், சகோதரிகள், அதாவது ஃபுல்பிட்டில் நின்று செய்தி கொடுக்கறதா இருக்கட்டும், பாடல் பாடுகிற சகோதரிகளாக இருக்கட்டும், பாடல் ஆராதனை நடத்துகிற பாஸ்டர்ஸ் அல்லது பிரதர்ஸாக இருந்தாலும் கூட, தேவ பிள்ளைகளே, உலகமும் நம்மளை பார்க்குது, விசுவாசிகளும் பார்க்கிறாங்க, இளம் விதவைகளும் பார்க்கிறாங்க, வயதானவர்களும் பார்க்கிறாங்க, இளைஞர்களும் பார்க்கிறாங்க. நாம் உடையில கவர்ச்சியோ அல்லது அவங்க இச்சிக்கத்தக்கதான ஏதாகிலும் காரியங்கள் காணப்படுமானா அந்த ஆராதனையில் கர்த்தர் பிரியப்படவே மாட்டாருங்க. தேவ பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரன் பாடல் பாடுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் சகோதரிகள் முக்காடிட்டு தன் சரீரங்கள் முழுவதும் மறைத்து கொண்டு அவர்கள் பாடும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இப்போ இருக்கிற நாட்களில் பெண்கள் கொயரில் நிற்கிற அதாவது சகோதரிகள், அதாவது டிஷர்ட்டை போட்டுன்னு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு, அதாவது முடியை அதாவது தலையில் முக்காடு இல்லாமல் முடி அதாவது ஓப்பன் ஏருன்னு சொல்லி சொல்லி இதை முடியை விரித்து போட்டுக்கின்னு அது பாடுகிறது எந்த விதத்தில் இது நியாயமோன்னு தெரியல. பிற்பாடு அது வேதத்துக்கு புறம்பான காரியம். தேவ பிள்ளைகளை, நாம் செய்கிற ஆராதனை பரலோக தேவனுக்கு இருக்கிறபடி நமக்கு ஆராதனை செய்யல அல்லது சினிமாக்காரருக்கு ஆராதனை செய்யல, அவர்களை போல உடை உடுத்து அவர்களை போல டான்ஸ் ஆடி அவர்களை போல அதாவது ஆபாசங்களை காட்டுவதற்கு நம்ம சினிமாக்காரருக்கு டான்ஸ் ஆடலை, பரலோகத்தின் தேவனுக்கு நம்ம ஆராதனை செய்கிறபடினால கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணுமே தவிர நாமும் நம்முடைய உடைகளோ அல்லது மற்றவங்களை பாவத்தில் இழுக்கத்தக்கதான காரியம் நம்முடைய உடையில காணப்படக்கூடாது. இதை தான் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் யார் எரி நரகத்துக்கு போவார்கள் என்று 8 பாவங்களை குறித்து யோவான் சொல்லுகிறதை இந்த இடத்துல பார்க்கிறோம். பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் என்று சொல்லி தியானிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, விபச்சாரக்காரர் என்பது மூல மொழியில் என்ன கொடுக்கப்பட்டதுன்னா, மற்றவர்களை இச்சிக்கிற உடை உடுத்துவோமானா இவர்களை தான் இந்த இடத்துல விபச்சாரக்காரர் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே மற்றவர்கள் இச்சிக்கிறது போல உடை உடுத்தி ஆராதனை செய்தாலும் ஆலயத்திற்கு வந்தாலும் அல்லது வெளியில புறப்பட்டு போனாலும் அவர்களுக்கு எரிநரகம் நிச்சயம் என்பதை வெளிப்படுத்தின விசேஷம் 21:8 நம்ம பார்க்கிறோம். இப்போது ஊழியக்காரங்க டிஷர்ட்டை போட்டுக்கின்னு ஆபாச டான்ஸ் ஆடிக்கின்னு இவர்களை பின்பற்ற இளைஞர்களை எழுப்பி கிறிஸ்துவ சமுதாயத்தை நாசமாக்குற இந்த காரியங்கள்லாம் மாறும்படியாய் கர்த்தருடைய பிள்ளைங்க ஜெபித்து கொள்ளுவோம். தேவ பிள்ளைகளே, பவுல் எதற்காக இவர்களுக்கு கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட திரிபோனாலும் திரிபோசாலும் வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், பவுலுக்கு சிறந்த முறையில் அதாவது ஆடைகளை தயாரித்து கொடுத்தாங்க. ஒரு ஊழியக்காரன் எப்படி ஆடை உடுத்த வேண்டும் என்று சொன்னால், அதாவது நீட்டாக இருக்கணுங்க, கவர்ச்சியாய் காணப்படக்கூடாது, மற்றவங்க இச்சிக்கிறது போல காணப்படக்கூடாது. சபையில் எத்தனையோ பேர் வந்து உட்காராங்க, புதிய விசுவாசி வருவாங்க, மூத்த விசுவாசிகள் வராங்க, இளம் விதவைகள் வராங்க. இவங்களெல்லாம் ஒரு ஊழியக்காரனை இச்சிக்கிறது போல இருக்குமானா அந்த ஊழியக்காரன் அவர்களுக்கு என்னவாக காணப்படனா இடையூறாக காணப்படுகிறார். இதை தான் மலைப்பிரசங்கத்தில் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்றாரு, யாருக்காகிலும் நாம் இடையூறாக இருப்போமானா அவர்கள் கால்களில் அல்ல, அவர்கள் கழுத்தில் இழந்திர கல்லை கட்டு சமுத்திரத்தில் போடுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கால்களை கட்டினா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கழுத்தை சொல்லப்பட்டு இருக்கிற காரணம் என்னவென்று சொன்னால், மற்றவர்களுக்கு இடையூறு உண்டாக்குறவங்க நரகத்திலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைங்க வஸ்திரத்தினால தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்த வேண்டும். யூதா எழுதின பொதுவான நிருபத்தில் கூட சொல்லுகிறார், மாம்சத்தில் கரைபடுகிற வஸ்திரங்களை வெறுத்து தள்ளுங்கள் என்றும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக கர்த்தருடைய பிள்ளைங்க தேவ நாமத்திற்கு மகிமையாக ஊழியம் செய்வோம், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கொஞ்சம் காலம்தான் இருக்க போகிறோம். ஏனென்று சொன்னால் கர்த்தர் அதிசீக்கிரத்தில் வரப்போகிறார். தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.